ஹலோ எவ்ரிவன், 11 ஆண்டுகளுக்கு பின் இணையும் காம்போ ரஜினியின் ஜெயிலர் 2வில் இருந்த காமெடி நடிகரா? வாங்க நேற்று பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் அடுத்ததாக திரைக்கு வரவிருக்கும் படம் தான் கூலி. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருக்காங்க. படத்தின் படப்பிடிப்பு முடிந்து இறுதிக்கட்ட தயாரிப்பு பணிகள் நடைபெற்று வருது. கூலி படத்தை தொடர்ந்து தற்பொழுது நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர் 2 படத்தில் நடிச்சிட்டு வராங்க ரஜினி. முதல் பாகத்தை போலவே நடிகர் சிவராஜ்குமார் மற்றும் மோகன்லால் கேமியோ ரோலில் நடிச்சிருக்காங்களாம். இந்த நிலையில் இந்த படம் குறித்து ஒரு அதிரடி அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தில் சந்தானம் நடிக்க உள்ளதாக தகவல் இணையத்தில் பரவி வருது. கடந்த சில ஆண்டுகளாக ஹீரோ ரோல்களில் மட்டும் நடித்து வந்த சந்தானம் சிம்புவின் STR 49 படத்திற்காக மீண்டும் காமெடியனாக அவதாரம் எடுத்திருக்காங்க. இதனால் தற்பொழுது ரஜினிகாந்த் படத்தில் என்ட்ரி கொடுத்துள்ளதாக கூறப்படுது. இவர்கள் இருவரும் 11 ஆண்டுகளுக்கு பின் இணைந்து நடிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரவில்லை. உங்களை யார் யாரெல்லாம் ரஜினி மற்றும் சந்தானம் இவங்களோட காம்போக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.